நான் கவிஞர் அருணா, திருப்பனந்தாள் நகரிலிருந்து. என்னை எனக்கு அறிவித்து தன்னை எனக்குள் தருவித்து முன்னை நிறுத்த முயல்பவளாம் அன்னை தமிழே முதல் வணக்கம். அண்ணாமலை உருவாக்கம் என்னை வளர்த்தெடுக்கும் முத்தான முதல் மொழிக்கு முறையான என் வணக்கம். திசையெங்கும் அலைவீசும் தலைமை கவியாம் பொறிக்கவிஞர் தமிழேலன் ஐயாவுக்கும் உரித்தாக்கி உயர்வாகும் எந்தன் வணக்கம். அரங்கசூழ் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். தலைப்பு: இன்றைய தேவை மொழிப்பற்று. கன்னியாய் இருந்தும் கவின்மொழி பலவும் பெற்றவள் தமிழ் அல்லவா என்றும் கன்னித்தாய் அல்லவா. கன்னியாய் இருந்தும் கவின்மொழி பலவும் பெற்றவள் தமிழ் அல்லவா என்றும் கன்னித்தாய் அல்லவா. இலக்கண சட்டகம் இலக்கிய பெட்டகம் இருபெரும் கண்ணல்லவா தமிழும் காவிய பெண் அல்லவா. இலக்கண சட்டகம் இலக்கிய பெட்டகம் இருபெரும் கண்ணல்லவா தமிழும் காவிய பெண் அல்லவா. உலகின் முதல் மொழி உயர்வில் செம்மொழி உளவிடும் உயிரல்லவா நந்தம் உணர்வின் உரம் அல்லவா. உலகினில் முதல் மொழி உயர்வினில் செம்மொழி உளவிடும் உயிரல்லவா நந்தம் உணர்வின் உரம் அல்லவா. அந்நிய மொழியால் அழிக்கவும் இயலா நுண்ணிய மொழி அல்லவா வாழ்வில் பின்னிய மொழி அல்லவா. இருக்கும் இறைமொழி சிறப்பின் நிறைமொழி உருக்கும் தமிழ் அல்லவா உணர்வை பெருக்கும் இமிழ் அல்லவா.
ஏன் நல்லா கைத்தட்டுறவங்களுக்கு வந்து பின்னாடி சிறப்பு கவனிப்பு இருக்கிறது. முதல்
இருக்கும் இறைமொழி சிறப்பின் நிறைமொழி உருக்கும் தமிழ் அல்லவா உணர்வை பெருக்கும் இமிழ் அல்லவா. கதையும் கவியும் மனதை சொல்லும் உவட்டா தமிழ் அல்லவா என்றும் தெவிட்டா தேன் அல்லவா. சுணக்கம் கொண்டு நீ பிணக்கம் செய்திடில் தமிழும் மலர்ந்திடுமோ நாளை கமழும் மனம் வருமோ. சுணக்கம் கொண்டு நீ பிணக்கம் செய்திடில் தமிழும் மலர்ந்திடுமோ நாளை கமழும் மனம் வருமோ. கசடர கற்றுமே காட்டுக பற்றுமே கனிமொழி நீக்காதோ நெஞ்ச பதற்றமே தணிக்காதோ. திக்குகள் எட்டிலும் திறமுடன் எட்டிய கலைகளை கற்க வேண்டும் புதுமை நிலையினை தோற்ற வேண்டும். திக்குகள் எட்டிலும் திறமுடன் எட்டிய கலைகளை கற்க வேண்டும் புதுமை நிலையினை தோற்ற வேண்டும். பொறியியல் மருத்துவம் அறிவியல் நூல் பல அருந்தமிழ் காண வேண்டும் நாமும் அவசரம் பேண வேண்டும். பொறியியல் மருத்துவம் அறிவியல் நூல் பல அருந்தமிழ் காண வேண்டும் நாமும் அவசரம் பேண வேண்டும். புதியன ஆக்கிடு புதுமை தேக்கிடு பதியுமே நற்சிந்தனை உலகம் அறியுமே உன் சிந்தனை. புதியன ஆக்கிடு புதுமை தேக்கிடு பதியுமே நற்சிந்தனை உலகம் அறியுமே உன் சிந்தனை. சீனம் ஜப்பான் ஜெர்மானியமும் தாய்மொழி வழி நடக்கும் சிந்தை உயர்ந்திட வழிவகுக்கும். நூல் பலவாக்களும் தாள்களில் பதித்தலும் நுழைகுளம் பரவலாக்கும் நாளை தலைமுறை சொந்தமாக்கும். தமிழிலே பெயரினை தயக்கமே இன்றி முன் மொழிந்திடும் உறுதி கொள்க பிறர் வழி மொழிந்திட வெற்றி கொள்க. குளிரறை விட்டு நீ வெளியிலே வந்திடு தென்றலை சுவாசிக்கலாம். குளிரறை விட்டு நீ வெளியிலே வந்திடு தென்றலை சுவாசிக்கலாம். இயற்கை கன்றலை நேசிக்கலாம். நாளை சரிதமும் நலமுடன் அமையவே நற்றமிழ் பயில வேண்டும் தாயின் தவமடி துயில வேண்டும். நாளை சரிதமும் நலமுடன் அமையவே நற்றமிழ் பயில வேண்டும் தாயின் தவமடி துயில வேண்டும். தாய்மொழி காத்திடு தமிழ் மொழி பூத்திடு ஆய்வினை செய்க நீயும் வெற்றி வீரனாய் எழுக நீயும். விழியினை திறந்திடு மொழியினை பற்றிடு எழுந்திடும் ஏற்றம் எங்கும் உலகும் தொழுதிடும் போற்றி எங்கும்.
விழியினை திறந்திடு மொழியினை பற்றிடு எழுந்திடும் ஏற்றமெங்கும் உலகம் தொழுதிடும் போற்றி என்றும் மலர்ந்திடும் ஊரக பிறர் மொழி ஆர்வம் அறிந்தே வழுத்திடுவோம் அவர்கள் பயின்றிட வழி செய்வோம். விரும்பா வகையில் பிறமொழி திணிப்பெனில் வெகுண்டே எழுந்திடுவோம் அதனை முறையாய் வேறறுப்போம். விரும்பா வகையினில் பிறமொழி திணிப்பெனில் வெகுண்டே எழுந்திடுவோம் அதனை முறையாய் வேறறுப்போம். மொழியொரு கருவியாய் மொழிந்தவன் யாரடா? மொழியொரு கவிதையாய் மொழிந்தவன் யாரடா? உயிர்மெய் அறியாதவன் தமிழின் உயிர்மை புரியாதவன். உயிர்மெய் அறியாதவன் தமிழின் உயிர்மை புரியாதவன். உணர்ச்சியை கிளர்த்திடும் உணர்வினை வளர்த்திடும் மொழியொரு தாயல்லவா? உணர்ச்சியை கிளர்த்திடும் உணர்வினை வளர்த்திடும் மொழியொரு தாயல்லவா? தாயை மறப்பதும் தவறல்லவா? தாயவள் மீதினில் தனியொரு பாசமே துறவியும் கொள்வதுண்டு. தாயவள் மீதினில் தனியொரு பாசமே துறவியும் கொள்வதுண்டு மனித பிறவியின் மாட்சி என்று. தாய்மொழி மீதினில் பற்றுமே இலையினில் பிறவியின் பயனுமேது நெஞ்சில் புத்தொளி பிறப்பு மீது. தாய்மொழி மீதினில் பற்றுமே இல்லை இலையெனில் பிறவியின் பயனும் ஏது நெஞ்சில் புத்தொளி பற்று பிறப்பும் ஏது. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கவிஞர் அருணா திருப்பனந்தாள். நன்றி.